பனிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ரோலண்ட் என்ற ஆங்கில பொழுதுபோக்கு கலைஞர் மன்னர் இரண்டாம் ஹென்ரியிடமிருந்து ஒரு அசாதாரண செயலுக்காக பாராட்டையும் முப்பது ஏக்கர் நிலத்தையும் பெற்றார். இவர் அந்த அரசனிடம் நகைச்சுவையாளராகவும் பணி செய்தார். வரலாற்றில் ரோலண்ட் டே பெட்ரூர் அல்லது ரோலண்ட் தி பார்ட்டர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பொழுதுபோக்கு கலைஞர் மிகவும் குறிப்பிட்ட திறமையை கொண்டிருந்தார். அதாவது மூன்று காரியங்களை ஒரே நேரத்தில் நிகழ்த்தும் திறனுக்காக அவர் பிரபலமாக இருந்தார். இந்த தனித்துவமான நிகழ்ச்சி மன்னர் இரண்டாம் ஹென்ரியின் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது மிகவும் பாராட்டப்பட்டது. ரோலண்டின் காட்சிப்படுத்துதலால் மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. அவர் தனது சேவைகளுக்கு கணிசமான வெகுமதியையும் வழங்கினார். அவருடைய அசாதாரணமான பதவிக்காலம் மற்றும் ஊதியம் பதிமூன்றாம் நூற்றாண்டின் ஆங்கில ஆவணமான Liber Beardorum, the book of peace ஆகியவற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சில வரலாற்று குறிப்புகள் ரோலண்ட் மன்னர் ஹென்றி ஒன்றிற்கும் நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகின்றன. இருப்பினும் இது குறைவாகவே உறுதியாக ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. அவருடைய புகழ், செயல் மற்றும் அரச வெகுமதியை தாண்டி ரோலண்டினுடைய வாழ்க்கை பற்றிய விரிவான பதிவுகள் அரிதானவை. அந்த கால பொழுதுபோக்கு கலைஞர்களுக்கு இது பொதுவானதாகவே இருந்தது. ரோலண்ட் டி பார்ட்டரின் விசித்திரமான வாழ்க்கை நிச்சயமாக ஒரு அடையாளத்தை விட்டு சென்றது. இடைக்கால அரசு நீதிமன்றங்களில் பல்வேறு வகையான பொழுதுபோக்குகள் எவ்வாறு மதிக்கப்பட்டன என்பதை அது காட்டுகிறது. ரோலண்ட் டி பார்ட்டர் போல ஒரே நேரத்தில் மூன்று காரியங்களை செய்யக்கூடிய பலரை இன்றைக்கு நீங்கள் சமுதாயத்தில் பார்க்கலாம். தங்கள் தொழில் துறைகளில் ஒரே நேரம் கைகளால், கால்களால் மற்றும் தங்கள் வாயை பயன்படுத்தியும் செயல்களை செய்பவர்கள் உண்டு. இவர்கள் மற்றவர்கள் அறிய போற்றப்படாவிட்டாலும் தங்கள் பணியை சிறப்பாக செய்ய அந்த தாளந்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட சிறந்த தாளந்தை நாம் பெற்றவர்களாக இல்லாவிட்டாலும், நாம் எந்த இடத்தில் பணி செய்து கொண்டிருந்தாலும் நம்முடைய வார்த்தை, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய செயல்கள், இந்த மூன்றும் நாம் கடவுள் பயம் உள்ளவர்கள் என்பதை மற்றவர்களுக்கு காட்டுவதாக இருக்க வேண்டும். பலர் செய்யும் காரியங்கள் கடவுளே இல்லை என்பது போல நமக்கு தெரியலாம். ஆனால் நமது வார்த்தை, நமது வாழ்க்கை, நம்முடைய செயல்கள், இந்த மூன்றும் கடவுள் ஒருவர் இருக்கிறார், அவருக்கு பயந்து நாம் வாழ்கிறோம் என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். இந்த ஞானம் பெற்றவர்கள் அமைதலாய் கடவுளுக்கு சாட்சியாய் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்பதை புரிந்து கொண்டவர்களாக நாமும் ஞானம் உள்ளவர்களாக கடவுளுக்கு பயந்து நமது வாழ்க்கை, நமது வாழ்க்கை, நமது செயல்கள் மூலமாக மற்றவர்களை மகிழ்விப்பவர்களாக இருக்கிறோமா என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்தித்துக் கொள்வோம். இது மிக மிக முக்கியம். செய்வோமா?